ஹலோ டியர்ஸ், இப்போ வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, பெயரெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது, வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், வினையெச்சம் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, படி சாரி முடி முடிந்து லாஸ்ட்டில் பாருங்கள் தூ உ இ என்ற ரெண்டு வினையெச்ச விகுதி வந்ததுன்னா, இதை வச்சு இந்த விகுதி ஊவும் ஈயும் வந்ததுன்னா அது வந்து வினையெச்சம் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ பாருங்க, படித்து ஊ வந்திருக்கா, அப்போ அது என்னது? வினையெச்சம். படித்து, நடந்து, முடிந்து, விழுந்து, சென்று, இதெல்லாம் ஊ விகுதி வந்ததுனால அது வந்து வினையெச்சம். அதே மாதிரி ஓடி ஈ விகுதி, ஓடி, தாக்கி, விரும்பி, வெட்டி, தூக்கி, இதுக்கெல்லாம் ஈ விகுதி வந்தாலும் இது வினையெச்சம். ஸோ இறுதியில் ஊ விகுதியும் ஈ விகுதியும் வந்தால் அது வினையெச்சம் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பெயரெச்சத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, ஆ விகுதி வந்தால் அது வந்து பெயரெச்சம். படித்த பையன், படித்த இது குட்டல் ஆ, ஆ விகுதி வந்திருக்கு, ஸோ இது பெயரெச்சம். பேசிய பெண். எதிர்மறை பெயரெச்சம்னா படிக்காத பையன், பேசாத பெண். ஓகேவா? இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறது எதிர்மறை பெயரெச்சம். இப்போ பாருங்க, ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா ஆ விகுதி வரும். வாடா பையன், ஈறு வந்து கெட்டுடுது, சரியா? அப்போ வாடா பையன், வாடா மலர், ஆ இட்டுக்குட்டல் ஆ. ஓகேவா? சிந்தாமணி இத்துக்குட்டல் ஆ, ஆ விகுதி வந்தால் அது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெயரெச்சத்துனா ஆ விகுதி வரணும், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் ஆ விகுதி வரணும். வினையெச்சம்னா ஊ விகுதி வரணும், அல்லது ஈ விகுதி வந்தால் அது வினையெச்சம். ஓகேவா? Thank you. Okay, இப்போ பாருங்க, வினையெச்சம். வினையெச்சத்தில் முற்று பெறாத வினைச்சொற்கள் வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். படித்து வந்தான், பாட கேட்டான், ஓடிச் சென்றான், போய் பார்த்தான். இதுவும் வினைதான், இதுவும் வினைதான். வந்தான்றது ஒரு செயல், படித்து அப்படின்றதும் முற்று பெறாத எச்சமாக நிற்குது, இதுவும் ஒரு செயல். ரெண்டுமே செயலை தான் குறிக்குது, வினையை தான் குறிக்குது. அதனால முற்று பெறாத வினைச்சொற்கள் வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஓகேவா? ஒரு எச்ச வினை வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். ஒரு எச்ச வினை படித்துன்றது முற்று பெறல, இன்னொரு வினையை கொண்டு வந்தான் என்ற வினையை கொண்டு வந்தால் அது வினையெச்சம். கொண்டு முடிஞ்சிருக்கு, சரியா? படித்து வந்தான், வந்தான் என்ற ஒரு வினையோட முடிஞ்சிருக்கிறதுனால இது வந்து வினையெச்சம். இவ்வினையெச்சம் கால வகையால் மூ வகைப்படும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். ஓகேவா? படித்து வந் படித்து வந்தான், படித்து வருகிறான், படித்து வருகின்றான், படித்து வருவான். இந்த மாதிரி மூணு காலத்துக்கும் வருது வினையெச்சம். இதுவும் செயல், இதுவும் செயல், ரெண்டு செயல்னாலும் ஒன்று தான், வினைனாலும் ஒன்று தான். இவ்வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் ரெண்டு வகைப்படும். எச்சங்கள் மட்டுமே பெயரெச்சத்தில் எச்சங்கள் மட்டுமே செய்த, செய்கின்ற, செய்யும் என காலத்திற்கேற்ப மாறும். பெயர்கள் மாறாது. படித்த சிறுவன், சிறுவன்றது வந்து பெயர்ல மாறாது. வினையெச்சத்தில் எச்சங்கள் மாறா, சரியா? இப்போ பாருங்க, இதுவும் ரெண்டா பிரிச்சிருக்காங்க, தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை வினையெச்சம்னா படித்து தேறினான், படித்து மட்டும் எடுத்தீங்கன்னா அது வந்து முடியாத ஒரு வினையா இருக்குது. அப்போ படித்து தேறினான் என்ற ஒரு வினையோடு சேர்ந்து முடிஞ்சிருக்கிறதுனால இது வந்து தெரிநிலை வினையெச்சம். எக்ஸாம்பிளுக்கு வந்து இது வந்து மூன்று காலத்தையும் எச்ச வினையாய் நின்று, படித்துன்ற எச்ச வினையாய் நின்று வினைமுற்று தேறினான் எனும் வினைமுற்றை கொண்டு முடிஞ்சிருது. காலத்தையும் செயலையும் உணர்த்தி வினைமுற்றை கொண்டு முடியும் எச்ச வினை தெரிநிலை வினையெச்சம். காலத்தையும் சொல்லுது, படித்து தேறினான், காலத்தையும் செயல், தேறினான்றது செயலையும் உணர்த்தி வினைமுற்று தேறினான்றது அதோட முடிஞ்சிருக்கு. ஸோ வினைமுற்றை கொண்டு முடியும் எச்ச வினை தெரிநிலை வினையெச்சம். குறிப்பு வினையெச்சம்னா மெல்ல பேசினான், காலத்தை காட்டல, என்ன பண்பை மட்டும்தான் காட்டுது, சரியா? ப வெளிப்படையாக உணர்த்தாமல், காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாமல் மெல்ல பேசினான். கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான், இன்றி, மெல்ல, இன்றி எச்ச வினை சொற்கள் காலத்தை வெளிப்படையாக உணர்த்தாமல் பண்பினை உணர்த்தி நின்று, பண்புனா இன்றி மெல்ல, ஓகேவா? அதோட பண்பு குணத்தை தான் சொல்றாங்க, சரியா? வினை அதாவது பண்பினை உணர்த்தி நின்று வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளன. ஆகையால் இது எனது குறிப்பு வினையெச்சம்.
அதே தான் ஏத்துல கொடுத்துருக்காங்க. வினையெச்சம் படித்து முடித்தான், படித்து வியந்தான். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். ஓகேவா? தெரிநிலை வினையெச்ச வினையெச்சம்னா காலத்தை வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும். குறிப்பு வினையெச்சம்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மற்றும் குறிப்பால் உணர்த்தி வரும். ஓகேவா? இதுதான் வித்தியாசம். ஓகே, இதோட வினையெச்சம் முடியுது. Thank you. பாருங்க, முற்றெச்சம். முற்றெச்சம்னா வள்ளி படித்தனல், இது வந்து முடிஞ்சிட்டு இருக்கு. இது வந்து வினை முற்றை கொண்டு பொருளை தரு. வள்ளின்றது படிச்சா அப்படின்றத நம்ம பொருளை தருது. இங்கே பாருங்க, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். படித்தனல் அதோட இதுவாகாம மகிழ்ந்தாள். இத்தொடரில் படித்தனல் என்னும் சொல் படித்து என்னும் வினையெச்ச பொருளை தருகிறது. படிக்கிறத வினையெச்ச பொருளை நமக்கு கொடுக்குது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்சப்பொருள் தந்து எச்சப்பொருள் தந்து திரும்ப மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது. படித்தனல் மகிழ்ந்தனல், இது ஒரு வினைமுற்றை, இது மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். இதோட முடிஞ்சா வினைமுற்று அவங்க படித்தனல் மகிழ்ந்த மகிழ்ந்தாள், அப்போ ரெண்டா வரதுனால அது வந்து முற்றெச்சம். ஓகேவா? எயித்துல கொடுத்துருக்காங்க. மைதிலி வந்தனல் பாடினல், முருகன் படித்தனன் தேறினான். வந்தனல் படித்தனல் எனும் வினைமுற்றுகள் வந்து படித்து எனும் வினையெச்ச பொருளில் நின்று வந்து படித்து வினையெச்ச பொருளில் நின்று பா பாடினல் தேறினல் அப்படின்ற இன்னொரு வினை வினைமுற்றை கொண்டு முடிந்துள்ளது. அப்போ அது முற்றெச்சம். ஓகேவா? ஒரு வினைமுற்று சொல் எச்சப்பொருளில் வந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவதே முற்றெச்சம் எனப்படும். ஓகேவா? Thank you.